புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுகிறோம். குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளியை படிக்கின்றார்கள். கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அரசு பள்ளியை படிக்கிறார்கள். அந்த மாணவனுடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று, அந்த கனவை நனவாக வேண்டும் என்ற அடிப்படையிலே அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க என்பதற்காக ஆரம்ப பள்ளி அதை தரம் உயர்த்தி நடுநிலை பள்ளி, அதை தரம் உயர்த்தி உயர்நிலை பள்ளி, அதை தரம் உயர்த்தி மேல்நிலை பள்ளி, இப்படி தமிழகத்தில் அதிகமான பள்ளிகளை திறந்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு விடியா திமுக அரசு நாம் திறக்கப்பட்ட பள்ளிகளை மூடிக்கொண்டு இருக்கின்றது. அண்ணா திமுக ஆட்சியில அதிகமா கல்வி கற்க வேண்டும் என்று பள்ளிகளை திறந்தோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திறக்கப்பட்ட பள்ளி இன்றைக்கு இன்றைய தினம் இருநூத்தி ஏழு அரசு பள்ளிகள் போட்டுக்கின்றன. இது திமுக ஆட்சியுடைய சாதனை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழ் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் கல்வி கற்படை உயர்ந்த தமிழ்நாடு. இது சரித்திரத்தை படைத்திருக்கின்றோம். அண்ணா திமுக ஆட்சியில பத்தாண்டு காலத்தில் அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இருபத்தி ஆறு பாலிடெக்னிக் கல்லூரி, நாலு பொறியியல் கல்லூரி, நாலு வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், அதே போல பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, சட்ட கல்லூரி ஏழு. பத்தாண்டுகளை இன்றைக்கு கல்லூரியிலே சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். தமிழக வரலாறுலேயே பத்தாண்டு காலத்துல இப்படிப்பட்ட கல்விக்காக உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை உயர்த்துகின்ற விதத்திலே புதிய கல்விகளை திறந்து வரலாற்றை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து ஒரு அரசு கல்லூரி மருத்துவமனைகளை கொண்டு வர முடியல. அதுக்குன்னு திறமை வேணும். திறமை இல்லாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். இன்றைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை பொன்மன இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது மத்திய அரசுக்கு கோரிக்கை வச்சாங்க. மதுரை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு, தென் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு அருமையான சிகிச்சை அளிக்க வேண்டும். அந்த உன்னத நோக்கத்தோடு இதே புரட்சி தலைவி அம்மா தமிழகத்தோடு முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தாங்க, எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் அமைக்க வேண்டும் என்று.
இந்த தொகுதியில் தானே, இது திருமங்கலம் தொகுதியில் தான் எய்ம்ஸ் மருத்துவமனை வருது. எய்ம்ஸ். நான் முதலமைச்சர் இருந்த பொழுது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நேரா மதுரைக்கு வந்து அடிக்கல் நாட்டினாங்க. இன்று வரை அந்த மருத்துவமனை முழுமை பெறவில்லை. இந்த வெடியா திமுக அரசு மத்திய அரசுக்கு முழுமையான அழுத்தம் கொடுத்து இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விரைந்து எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் நிறைவு பெற்று பயன்பாட்டு கொண்டு வரப்படும். இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை. சிந்திச்சு பாருங்க. விவசாயிகளுக்காகட்டும் பொதுமக்களுக்காகட்டும் திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுவதிலே முதல் இடத்திலே இருந்தது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். திமுக ஆட்சியில நாம கொண்டு வந்த திட்டத்தை கூட முழுமையா நிறைவேற்ற முடியல. திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலு ஆண்டு காலம் முடிந்து விட்டது. ஐந்து ஆண்டு காலம் அடி அடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆண்டு காலத்துல எந்த ஒரு பெரிய திட்டத்தையாவது இந்த மதுரை மாவட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்களா? கொண்டு வந்திருக்காங்களா? இந்த அரசு தொடர வேண்டுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்தியாவிற்கேயே முன்மாதிரியாக இருந்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். பல்வேறு சாதனைகளை படைத்தது அண்ணா திமுக ஆட்சியில. இன்னைக்கு தேசிய அளவில் அதிகமா பல்வேறு துறைகளில விருது பெற்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உள்ளாட்சி துறையிலே சிறந்த முறையிலே நிர்வாகம் பற்றிய காரணத்தினாலே நூத்தி நாற்பது தேசிய விருதுகளை உள்ளாட்சி துறை மூலமாக பெற்றோம். அதே போல போக்குவரத்து துறையிலே தேசிய விருதுகளை பெற்றோம். மின்சார துறையிலே தேசிய விருதுகளை பெற்றோம். சமூக துறையிலே விருதுகளை பெற்றோம். உயர்கல்வியிலே விருதுகளை பெற்றோம். இப்படி துறை துறை வாரியாக சிறந்த நிர்வாகத்தின் காரணமாக விருதுகளை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசு. வேளாண்மை, உணவு தானிய உற்பத்தி தேசிய அளவில் ஐந்து ஆண்டு காலம் தொடர்ந்து அதிக அளவில் உற்பத்தி பெருக்கி கிறிஸ்கருமான் விருது என்ற உயர்ந்த விருதை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசு. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து ஐந்து ஆண்டு காலம் தேசிய அளவில் அதிகமாக உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து தேசிய விருதை பெற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இதெல்லாம் ஒரு அரசாங்கம் திறமையா செயல்படுவதற்கு சான்று. திமுக ஆட்சியில ஊழல் செய்வதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. அண்ணா திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றி மக்களுடைய நன்மதிப்பை பெற்று தேசிய அளவில் அண்ணா திமுக ஆட்சி சான்று பெற்ற அரசு அண்ணா திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.